Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் வச்சதும் கரையிற மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல வந்து நம்ம ட்ரே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ரெண்டு சுட்டு அளவுக்கு நெய் விட்டுட்டு நல்லா வந்து தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெடி பண்ணோன்னே செட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு நைஸான மாவு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், லைட்டான வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த இது இருக்குது. இதை வந்து நம்ம எடுத்து இது பண்ணிடலாங்க. நம்மளுக்கு இது தேவையில்லை. இப்போ அதே மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து நம்மளுக்கு ஒன்று ரெண்டு வந்து அரைப்படாமல் இருக்கும். ஏலக்காயில் இருக்கிற அந்த தூசு வந்து நம்மளுக்கு வந்துடும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரையும் நம்மளுக்கு பொட்டுக்கடலை மாவும் நல்லா ஒன்றோடு ஒன்று கலந்து வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்து இதை வந்து வச்சுருங்க. இப்போ இது வந்து இருக்கட்டும். இப்போ ஒரு அடிகனமான தவா வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நல்லா வந்து உருகி வந்துருச்சு. நல்லா சூடாயிருச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா மாவு போட்டு கலந்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு சூடானால் போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு நெய்யில் அந்த மாவு வந்து நல்லா கலந்து வரும்போது சர்க்கரையும் கொஞ்சம் நல்லா இலக்கம் கொடுத்து வருங்க. நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நெய் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு கூட நீங்கள் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கம்மி பண்ணிவிட்டு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ட்ரேயில் போட்டு செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ட்ரேயில் போட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. உதிரியாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் நம்ம வந்து நல்லா அழுத்தி விட்டோம்னா நம்மளுக்கு நல்லா செட் ஆயிரும். அதிக டைமும் எடுக்காதுங்க. டக்குன்னு நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக வந்து இந்த ஸ்வீட்டை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. கெட்டு போகாது. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம பெட்டி கடைகளில் பால்கோவா வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வந்து நல்லா அழுத்தி விட்டு எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. நம்ம கட் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.